கீழக்காவாதுகுடி ஊராட்சியை திருவாரூர் நகராட்சியோடு இணைக்கக்கூடாது என வலியுறுத்தி கண்ணில் கருப்பு துணி கட்டிக்கொண்டு கிராம மக்கள், அனைத்து கட்சியினர், வர்த்தகர்கள் திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு நூதன முறையில் காத்திருப்பு போராட்டம் மேற்கொண்டனர். திருவாரூர் மாவட்டம் திருவாரூர் ஒன்றியம் கீழக்காவாதுகுடி ஊராட்சியை திருவாரூர் நகராட்சியோடு இணைக்கும் திட்டத்தை கைவிடக் கோரியும், ஊராட்சியை நகராட்சியோடு இணைப்பதை மறுபரிசீலனை செய்ய கோரியும் கீழக்காவாதுகுடி ஊராட்சி பொதுமக்கள், வர்த்தகர்கள், அனைத்து கட்சியினர் கண்ணில் கருப்பு துணி கட்டிக்கொண்டு திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு காத்திருப்பு போராட்டம் நடத்தினர். மேலும் திருவாரூர் கீழக்காவாதுகுடி ஊராட்சிகளில் விவசாயம் அதிக அளவில் நடைபெறுவதால் விவசாய கூலி தொழிலாளிகள் வீடுகளுக்கு வரி அதிகரிக்கும், விவசாயம் அல்லாத நேரங்களில் கிராமப்புற திட்டங்களில் 100 நாட்கள் வேலை பாதிக்கும், அரசு நல திட்டங்களில் வீடுகள் உள்ளிட்ட நல திட்டங்கள் பறிபோகும். எனவே ஊராட்சியை நகராட்சியோடு இணைக்கக்கூடாது என தமிழ்நாடு அரசுக்கு கோரிக்கை விடுத்தனர். தொடர்ந்து கிராம பொதுமக்களின் கோரிக்கை மனுக்களை திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியரிடம் பொறுப்பாளர்கள் வழங்கினர். போராட்டத்தில் மக்கள் அதிகாரம் சண்முக சுந்தரம் தலைமையில் காங்கிரஸ் AK Bhaskaran, VCK Karunanidhi, CPM Gopiraj மற்றும் கிராம பொறுப்பாளர் ரவிச்சந்திரன், சத்யா, ரேவதி உட்பட 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.